DJ Moral Stories.
இந்த கதை பார்வதி அப்புறம் அவளுடைய மகன் ரிங்கோட கதை. பார்வதிக்கு இந்த உலகத்துல தன்னுடைய புள்ள ரிங்குவை தவிர வேற யாருமே கிடையாது. அவளுடைய புருஷன் அவளை ஏமாத்திட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவளை விட்டுட்டு ஓடி போயிட்டான். அதுக்கப்புறம் பார்வதி தெருவுக்கு வந்துட்டா. ரிங்கு அப்ப ரொம்ப சின்ன குழந்தை. அப்புறம் பார்வதி தன்னுடைய குழந்தைய எங்கேயுமே விட முடியல. அதனால அவனை தூக்கிக்கிட்டே அவ வேலைய தேடி இங்க அங்கன்னு அலைய ஆரம்பிச்சா.
அண்ணே, உங்க கடையில ஏதாவது வேலை இருந்தா எனக்கு கொடுங்களேன். நான் எந்த வேலையா இருந்தாலும் செய்றேன்.
என்னம்மா தங்கச்சி, என்னுடைய இந்த கடையே ரொம்ப சின்னதுமா. இதுல நான் உனக்கு என்னம்மா வேலை கொடுக்கறது? மன்னிச்சிருமா, வேலைலாம் ஒன்றும் இல்லை, போயிட்டு வா.
அதுக்கப்புறம் பார்வதி இன்னொரு கடைக்கு போனா.
அண்ணே, உங்க மெடிக்கல் ஸ்டோர்ல ஏதாவது வேலை இருக்கா நான் செய்யற மாதிரி? எனக்கு ஏதாவது வேலை கொடுங்க. நான் எந்த வேலையா இருந்தாலும் செய்றேன். உங்க மருந்து மாத்திரைகளை சரியா பாத்துக்கிறேன். இந்த கடைய கூட்டி பெருக்கி எடுத்துடுறேன். எல்லா வேலையும் பாத்துக்கிறேன். எனக்கு வேலை கொடுங்க.
மன்னிச்சிருங்க சிஸ்டர், எனக்கு இருக்கிறது இந்த சின்ன மெடிக்கல் ஸ்டோர். இங்க ஒரு சின்ன பையன் தான் என் கூட ஹெல்ப்புக்கு இருக்கான். உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இங்க ஒன்றும் வேலைலாம் இல்லை. I'm sorry, நீங்க போயிட்டு வாங்க.
பாவம் பார்வதி நாள் முழுக்க இங்க அங்கன்னு இந்த கடை அந்த கடைன்னு வேலை தேடி அலைஞ்சுக்கிட்டே இருந்தா. ஆனா அவளுக்கு எந்த வேலையும் கிடைக்கல. அதுக்கப்புறம் அவ ரொம்ப சோர்ந்து போய் ஒரு டாபாவுக்கு போனா. அப்புறம் அவ கை கூப்பி கேட்டா.
அண்ணே, உங்க உணவகத்துல எந்த வேலை இருந்தாலும் எனக்கு கொடுங்களேன். நான் பாத்திரம் கழுவுறேன், உங்க கடைய சுத்தம் பண்ணிடுறேன், வரவங்களுக்கு சாப்பாடும் பரிமாறுறேன். எந்த வேலையா இருந்தாலும் எனக்கு கொடுங்க. நான் எல்லா வேலையும் செய்றேன். என்ன, என் குழந்தை பசி ஆறுனா போதும். அப்புறம் எனக்கு 2 வேளை சாப்பாடு கொடுத்தா போதும். இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பெரிய புண்ணியமா போகும். காலையில இருந்து பட்னியா இருக்கேன். அப்புறம் குழந்தை கூட எதுவுமே சாப்பிடல.
நல்லதா போச்சுமா. நானும் உன்ன மாதிரி ஒரு பெண்ணை தான் தேடிட்டு இருந்தேன். என்னுடைய இந்த உணவகத்துல வேலை இருக்கு. நீ இதை சுத்தமா பராமரிக்கணும். ஜனங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது நீ உதவி பண்ணணும். அதுக்கு நான் உனக்கு சம்பளமும் கொடுத்துருவேன். என்ன, உனக்கு சாப்பாடும் கொடுத்துருவேன். முக்கியமா இங்க வர கஸ்டமர்ஸ் எந்த குறையும் சொல்லக்கூடாது. அவங்கள நல்லபடியா உபசரிச்சு அனுப்பணும். என்னம்மா புரியுதா?
அண்ணே, நீங்க கவலையே படாதீங்க. நீங்க என் மேல உங்க நம்பிக்கையை வைக்கிறீங்கல்ல, நான் உங்களோட நம்பிக்கைக்கு துரோகம் பண்ண மாட்டேன். நான் எல்லா வேலையும் நல்லபடியா செஞ்சிடுறேன். நீங்க குறை சொல்ற அளவுக்கு நான் நடந்துக்க மாட்டேன்.
பாவம் பார்வதி அப்போத்துல இருந்து தன்னோட வேலையில இறங்கிட்டா. அப்புறம் தன்னுடைய குழந்தைக்கு குடிக்கிறதுக்கு பாலும் கொடுத்தா. அப்புறம் தானும் சாப்பிட்டுட்டு அந்த டாபாவை சுத்தம் பண்ணி எச்ச பாத்திரத்தை கழுவவும் ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் கஸ்டமர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடும் பரிமாறினா. அந்த முதலாளியும் அவளை நல்லபடியா பாத்துக்கிட்டாரு. அப்புறம் அவளுக்கு சரியான நேரத்துல சாப்பாடு பணமும் கொடுக்க ஆரம்பிச்சாரு. மெல்ல மெல்ல பார்வதியும் காசு சேர்த்து வைக்க ஆரம்பிச்சா. ஆனா ஒரு நாள் ஒரு குடிகாரன் அந்த டாபாவுக்கு வந்தான்.
அண்ணா, இந்தாங்க உங்களோட ஆர்டரு. நீங்க ஷாஹி பன்னீர் அப்புறம் 2 ரொட்டி நான் கேட்டிருந்தீங்க, இந்தாங்க.
ஏ முட்டாள் பொம்பளை, குடிச்சதுன்னா போதை உனக்கா? நான் ஒன்றும் உங்ககிட்ட ஷாஹி பன்னீரெல்லாம் சாப்பிட்றதுக்காக கேட்கலையே, தாலும் கடாய் பன்னீரும் உங்ககிட்ட கேட்டேன்.
இல்ல இல்ல அண்ணே, நீங்க ஷாஹி பன்னீர் அப்புறம் நான் சொன்னீங்க, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு.
ஏ பைத்திய பொம்பளைய, உனக்கு என்ன அவ்வளோ திமிரா? என்கிட்ட வாக்குவாதம் பண்ற அளவுக்குலாம் உனக்கு தகுதியே கிடையாது. இந்த மாதிரி உணவகத்தில் என்னால் சாப்பிட முடியாது. போ, போய் உன்னுடைய முதலாளி முதல்ல கூட்டிட்டு வா போ.
அந்த குடிகாரன் சத்தம் போட ஆரம்பிச்சான். அப்புறம் சாப்பாட்டு பிளேட்டையும் தூக்கி கீழே எறிஞ்சான். அங்க சத்தத்தை கேட்டு அந்த டாபாவோட முதலாளி வந்தாரு. அப்புறம் அவர் கேட்டாரு,
என்னம்மா என்னம்மா இவ்வளவு சத்தமா இருக்கு? நீ என்ன பண்ண? பார்வதி, எதுக்காக ஐயா இப்படி உன் மேல கோவப்படுறாரு? உனக்கு தெரியுமா, இவரு நம்மளுடைய ரெகுலர் கஸ்டமர். இவரால நம்ம ஹோட்டலுக்கு நிறைய லாபம் வருதுமா.
இல்ல இல்ல முதலாளி, நான் எதுவுமே செய்யல. அவர் தான் ஷாஹி பன்னீரும் நானும் ஆர்டர் கொடுத்தாரு. நானும் அதை தான் கொண்டு வந்தேன். ஆனா இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இவர் தால்காவும் கடாய் பன்னீரும் ஆர்டர் கொடுத்ததா சொல்றாரு.
உனக்கு என்ன திமிரு இருக்கும்? என்கிட்டயோ பொய் சொல்றியா? இதுக்கப்புறம் நான் அந்த ஹோட்டல் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன். சாப்பிட்றதுங்கிறது அப்புறம், சில்லற காசுக்கு பிரயோஜனம் இல்லாத அந்த பொம்பளை என்கிட்டயோ நீ பொய் சொல்றியா?
அந்த டாபா முதலாளி பார்வதியை திட்ட ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் அவர் சொன்னாரு,
என்னால இந்த ரிஸ்க் எடுத்துக்க முடியாது. இங்க பாருங்க, உங்களால எங்களுக்கு நிறைய லாபம் இருக்கு. நீங்க மட்டும் இங்க வரது இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே இங்க கூட்டிக்கிட்டு வரீங்க. நீங்க இருங்க, நான் இந்த அம்மாவை இங்க இருந்து இப்பவே வெளியில அனுப்பிடுறேன்.
இப்படி சொல்லிட்டு அந்த முதலாளி பார்வதிய வேலையை விட்டே வெளியே அனுப்பிட்டாரு. பாவம் பார்வதி ரொம்ப கவலையோட அந்த டாபாவை விட்டு வெளியே போனா.
ஐயோ கடவுளே, இப்ப நான் என்ன செய்யறது? என்னைய வேலையை விட்டு வெளியில அனுப்பிட்டாங்க. இப்ப வேலை கிடைக்கிறதும் அவ்வளவு சுலபம் இல்ல. இப்ப என் குழந்தையோட நிலைமை என்னாகும்?
பார்வதி இதெல்லாம் யோசிச்சுட்டு ரொம்ப கவலையோட இருந்தா. சில நாட்களும் கடந்து போச்சு. ஏன்னா அவ கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சிருந்தா. ஆனா அதுக்கப்புறம் தன்னோட குழந்தைக்காகவும் அவளுக்கும் எந்த பணமும் இல்ல. அவளால அவ குழந்தைக்கு பாலை கூட வாங்கி கொடுக்க முடியல. அப்புறம் அவ ஒவ்வொரு இடமா போய் குப்பையை பொறுக்க ஆரம்பிச்சா. அப்புறம் முக்கியமான பொருட்கள் எல்லாத்தையும், அதாவது பிளாஸ்டிக் பாட்டில், பேப்பர், புத்தகங்கள், இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அதை எடுத்துட்டு போய் காயலாங்கடையில கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் பணம் வாங்கிட்டு வருவா. அப்புறம் தன்னுடைய குடும்பத்தை நடத்த ஆரம்பிச்சா. ஒரு நாள் அவ குப்பைகளை பொறுக்கிக்கிட்டு இருந்தா. அப்பதான் அவ பார்த்தா, அதாவது ஒரு அழகான மூங்கில்ல டாபா கட்டி இருந்தாங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது. பார்வதி அதை பார்த்துட்டு ரொம்பவே ஈர்க்கப்பட்டுட்டா. அப்புறம் மனசுக்குள்ள நினைச்சா,
அட கடவுளே, இந்த மூங்கில் உணவகம் எவ்வளவு அழகா இருக்கு. அப்படி நானும் இதே மாதிரி புதுமையா ஏதாவது செஞ்சா எல்லாரும் என்னோட உணவகத்துக்கு சாப்பிட வருவாங்க. என்னோட கைப்பக்குவமும் எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா எனக்கு தான் சமையல் கலை ரொம்ப நல்லாவே தெரிஞ்சதாச்சே.
பார்வதி தன்னுடைய மூளையை பயன்படுத்தினா. அப்புறம் அவ பிளாஸ்டிக் பாட்டில்ல சேகரிக்க ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் எல்லா பாட்டில்களையும் ஒன்னு சேர்த்து அதை கட்டி கட்டி ஒரு கம்போட உதவியால அவ ஒரு சின்ன டாபாவை ரெடி பண்ணா. அப்புறம் அவ சேர்த்து வச்சிருந்த பணத்துல இருந்து அவ தனக்குன்னு கொஞ்சம் பொருட்களை வாங்கிட்டு வந்து அதுல சமைக்க ஆரம்பிச்சா. பிளாஸ்டிக் பாட்டில் உள்ள ஒரு அழகான டாபாவை பார்த்துட்டு மக்களும் அது பக்கமா ஈர்க்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் சாப்பிட வர ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களுக்கு அந்த டாபாவுல சாப்பாடும் ரொம்ப பிடிச்சு போச்சு. அப்புறம் மெல்ல மெல்ல பார்வதியோட டாபாவும் நடக்க ஆரம்பிச்சது. மெல்ல மெல்ல பார்வதியோட பையனும் பெரியவனாக ஆரம்பிச்சான். அப்புறம் தன்னுடைய அம்மாவுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சான்.
அம்மா, நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கிறீங்க. இந்த சின்ன தாபாவை இவ்வளவு பிரபலமாக்கியிருக்கிறீங்க. ஜனங்க உங்க உணவையும் இந்த தாபாவையும் பாராட்டுறதுல வார்த்தைகளே இல்லைன்னு சொல்றாங்க. இதை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நீங்க இந்த தாபாவையும் நடத்தி என்னையும் நல்லா படிக்க வச்சிருக்கிறீங்க.
கண்ணா, ஒரு மனுஷன் நினைச்சா எதை வேணாலும் செய்யலாம். நான் தோல்விய ஒத்துக்கவே இல்ல. உன்னோட அப்பா என்னை ஏமாத்திட்டாரு, என்னை கை விட்டுட்டு போயிட்டாரு. நான் இந்த மாதிரி டாபால வேலை பார்த்தேன். சமைக்கிறதுக்கு அங்கேதான் கத்துக்கிட்டேன். குப்பை தொட்டிகள்ல இருக்கிற குப்பைகள் எல்லாம் பொறுக்குனேன். அப்புறம் இந்த பிளாஸ்டிக் உணவகத்தை நான் ஆரம்பிச்சேன். கண்ணா, உனக்கும் வாழ்க்கையில எந்த மாதிரி நேரம் வந்தாலும் சரி, தோல்வியை மட்டும் ஒத்துக்காத.
பார்வதியோட இந்த டாபா மொத்த நகரத்துலயும் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. அப்புறம் எந்த டாபாவில் அவ வேலை செஞ்சாலோ அந்த டாபாவை மூடிட்டாங்க. இந்த விஷயத்த அந்த டாபா முதலாளியால தாங்கிக்க முடியல. அவர் தன்னுடைய பிள்ளைகிட்ட என்ன சொன்னார்னா,
கண்ணா, இந்த பார்வதி எப்போ இங்கிருந்து போய் பிளாஸ்டிக் பாட்டில் தாபா ஓபன் பண்ணாலோ அப்பவே நம்ம தொழில் படுத்துடுச்சு. இப்போ நாம ஏதாவது பண்ணியாகணும். இல்லைன்னா அடுத்த லெவலுக்கு நாம பிச்சை எடுக்கிற அளவுக்கு போயிடுவோம்ப்பா. நீ ஒன்னு பண்ணு, நான் அவ உணவகத்துக்கு போக முடியாது. நீ அவ உணவகத்துக்கு போய் சாப்பாட்டுல உப்பையும் மிளகாத்தூளையும் அள்ளி கொட்டிடு. அவங்க கஸ்டமர் சாப்பிட்டு மறுபடியும் இங்க வரவே கூடாதுன்னு முடிவெடுத்து தலைதறிக்க ஓடி போயிடணும், புரியுதா?
அந்த முதலாளி தன்னுடைய பிள்ளைய அனுப்பி பார்வதியோட உணவுகளை கெடுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சான். ஆனா ரிங்கு அந்த டாபாக்காரனோட பிள்ளைய சாப்பாடை கெடுக்க முயற்சி பண்ணப்ப பார்த்துட்டான். அவன் அதுல மிளகாப்பொடியை கலக்கும்போது அப்ப ரிங்கு ஃபேனை அவன் பக்கமா திருப்பி விட்டுட்டான். அதனால எல்லா மிளகாத்தூளும் டாபா முதலாளி பிள்ளையோட கண்கள்ல போய் பட்டுடுச்சு. இந்த விஷயத்த பார்வதியும் பார்த்துட்டா. அப்புறம் அவ அங்கிருந்து ஓடினா. அப்புறம் தண்ணிய அந்த பையனோட முகத்துல தெளிச்சா. அப்புறம் அவனை டாக்டர் கிட்டயும் கூட்டிட்டு போனா. இந்த விஷயம்லாம் தெரிஞ்சதும் அந்த டாபாக்காரர் தான் செஞ்ச தப்ப நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பிச்சாரு. அப்புறம் அவரு பார்வதி கிட்ட மன்னிப்பு கேட்டாரு.
என்னை மன்னிச்சிருமா பார்வதி, என்னுடைய சுயநலத்தினால நான் பெரிய குருடனா ஆயிட்டேன். உன்னுடைய உழைப்ப நான் வீணாக்க நினைச்சேங்கிறத என்னாலேயே புரிஞ்சிக்க முடியலம்மா. நீ எவ்வளவு சம்பாரிச்சியோ அதெல்லாம் உனக்கு உழைப்பு மூலமா வந்தது. நான் அன்னைக்கு அந்த குடிகாரனுக்கு சப்போர்ட் பண்ணாம உனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தா நீ என் கூடவே இருந்திருப்ப இல்லையா தங்கச்சி? நான் உன்னை அன்னைக்கு வேலையை விட்டு துரத்தினேன். ஆனா இன்னைக்கு நீ பெரிய உணவகத்தை ஆரம்பிச்சு நல்லா இருக்க இல்லையாம்மா? ரொம்ப சந்தோஷம்மா.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அண்ணே. நான் ஒரு விஷயத்தை என்னைக்கும் மறக்க மாட்டேன். எனக்கு சாதாரணமா தான் சமைக்க தெரியும். ஆனா உங்க டாபால இருந்து தான் நான் நல்ல நல்ல சமையல் எல்லாம் கத்துக்க ஆரம்பிச்சேன். அதனால நீங்க என்னோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானவர் அண்ணா. அன்னைக்கு நான் என் குழந்தையோட நிர்கதியா நிக்கும்போது நீங்க எனக்கு அடைக்கலம் கொடுத்தீங்க. அப்புறம் இந்த பிளாஸ்டிக் உணவகத்தை நான் எப்படி ஆரம்பிச்சேன்? நீங்க எனக்கு கொடுத்த சம்பளத்தை சேர்த்து வச்சதுனால தான்.
அதுக்கப்புறம் பார்வதியோட பிளாஸ்டிக் பாட்டில் டாபா இன்னும் நல்லபடியா நடந்தது. அப்புறம் அவ அந்த பழைய டாபா முதலாளியையும் தன்னோட பார்ட்னரா ஆக்கிக்கிட்டா. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பிளாஸ்டிக் பாட்டில் டாபாவை ரொம்ப நல்லபடியா நடத்த ஆரம்பிச்சாங்க.